நீங்க வந்து லவர்ஸா இருந்தீங்கன்னா கூட இந்த நேரம் வேணாலும் வரலாம், உங்களுக்கே இருக்கிறது.
ப்ரீ வெட்டிங் ஷூட்லாம் இங்க கண்டிப்பா வரலாம்.
இங்க பாருங்க, நாலஞ்சு படி மட்டும் இருக்கு, அங்க அதுக்கு மேல படி இல்லையா? இப்ப தங்ஷன் இருந்தா வச்சுக்கோங்களேன், இதையும் தோண்டி இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி எண்ணூறு வருஷம் பழமையான அந்த மலைங்க. ஹலோ கைஸ், எல்லாத்துக்கும் வணக்கம் and welcome back to Danny's Instinct YouTube channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம madurai யில இருக்கிற ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம். மலை, மலை கீழே கோயில், கோயிலை ஒட்டி ஒரு அழகான ஒரு குளம் இருக்கு. அந்த இடத்துல நம்ம வச்சு வந்திருக்கோம். இது வந்து ரொம்பவே ஃபேமஸான ஒரு பிளேஸ்.
ஓ, அப்படியா விஷயம்.
நான் ஏன் சொல்றேன்னா, அஸ் தனுஷ் ஃபேனா நான் பாக்குறப்போ படத்துல வந்து இருக்கு, ஜெகமே தந்திரம் படத்துல வந்து தனுஷ் வந்து இந்த பாட்டுலாம் இந்த ரகிட ரகிட பாட்டு இருக்குல்ல, அதுல ஒரு டான்ஸ் போடுவார்ல, அது இந்த இதுக்கு வாசல்லாம் வந்து ஆடுவாரு. ஸோ அந்த ஸ்பாட்டுக்கு போகணும்னு சொல்லி ரொம்ப நாள் எனக்கு ஆசை இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த பாட்டு இங்கே தான் இருக்குன்ட்டு. இங்கன்னா இங்கே இருக்குன்னு தெரியாது, madurai யில இருக்குன்னு தான் தெரியும் எனக்கு. இங்கே போகணும்னு சொல்லி ரொம்ப நாள் ஆசை இருந்துச்சு. எப்போ வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்களா, சரி ஓகே போகணும்னு சொல்லி ரொம்ப நாள் பிளான் பண்ணிட்டே இருந்தேன். ஆக்சுவலாக போக முடியல. இன்னைக்கு தான் சான்ஸ் கிடச்சிச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்டு கூட வந்து நம்ம ஆக்சுவலி வந்திருக்கோம் நம்ம. அண்ட் வந்து இப்போ நான் இங்கே போயிட்டு இங்கே என்னென்ன இருக்குன்னு சொல்லி சும்மா சுத்தி சுற்றி காட்டுறேன். ஒரு நார்மல் ஒரு madurai யோட லோக்கல் ஒரு வில்லேஜ் டூர் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் வச்சுக்கலாமே. ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் கரெக்டாக ஒரு அஞ்சு அஞ்சரை இருக்கும். நல்லா ஒரு கோல்டன் ஹவர்ஸாக நாங்கள் வந்து இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணிருக்கோம். சூப்பராகவே இருக்கும்னு நினைக்கிறேன் vlog. Like பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ண பாருங்க, ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பனங்கருக்கும் பால் சுரக்கும், அத நினைச்சே நீ கொண்டாடு.
இங்கே பார்த்தீங்கன்னா
காலினி செருப்பை இறங்காது, சோப்பு சாப்பு பிளாஸ்டிக்கு, சின்ன ஒரு அறிவிப்பு.
ஒரு இது அறிவிப்பு அறிவிப்பு இருக்குது, நல்லது தான் அது. இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. இங்கே பார்த்தீங்களா வியூ எப்படி இருக்குன்ட்டு.
அப்புறம் போலீஸ் பிடிச்சிரும்.
மலை, அங்கே நாலஞ்சு பேர் போயிட்டு ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு இங்கே தான் பைக் பார்க்கிங் பண்ணிட்டு நானும் நம்ம ஃப்ரெண்டும் ப்ரோ பேர் பிரகாஷ் நம்ம கூட.
நம்மளும் எப்படியும் ஜாலியாக வரலாம் பார்த்தா. வணக்கம், நம்ம சேனல் நேம் கண்டென்ட் கலவரம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆமாம், அது அதையும் வந்து பாருங்க நீங்களும் ஃப்ரீயாக இருந்தால். அண்ட் வந்து இங்கே தான் பைக் பார்க்கிங்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நானும் ப்ரோ தான் ஆக்சுவலி போயிட்டுருக்கோம். இப்போ நேராக போயிட்டு இங்கே கோயில் இருக்குது.
சரியான வீலா இருக்கு.
ஆமாம், சரியான வெயில்லாம் இல்லை.
நீ ஒன்றும் பண்ண மாட்டான்.
ஆக்சுவலி நம்ம கோயிலோட என்ட்ரன்ஸ் வந்தோம். நம்ம இதான் ஒருத்தர் குளிச்சிட்டு இருந்தார் கோயில்கிட்ட. நாய் ஒன்று கிட்ட உட்காந்துருக்கு,
என் பிள்ளைக்கு பிஸ்கெட் வாங்கி போட வக்கல்ல வீடியோ எடுக்காத வீடியோ லத்தி ராஸ்கல்.
விளாட்றோம். இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு இந்த இடம். இங்கே தான் வந்து தனுஷ் வந்து டான்ஸ் ஆடுற ஸ்பாட் இதுதான்.
வந்துட்டாப்ல நம்ம தம்பி வந்துட்டாப்ல.
சரி போகலாம் வாங்க. சரி வந்து இங்கிட்டு கோயில், இந்த வழியாக போனால் கோயிலுக்குள்ளே போகிற இடம். இங்கே தான் வந்து தனுஷ் வந்து டான்ஸ் ஆடுவார். ஆக்சுவலி உள்ளேருந்து வெளியே வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கும். வடிவுக்கரசி அம்மா எல்லாமே இங்கே தான் இருப்பாங்க. இந்த ஸ்பாட்டில் எக்ஸாக்டாக இந்த ஸ்பாட்டில் தான் இருப்பாங்க. ஆனால் கிளிப் பண்ணால் கூட ஆட் பண்ணி காட்டுறேன்.
எனக்கு ராஜாவானா.
அண்ட் வந்து கோயில் ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே சூப்பராகவே இருக்குது. ஆஸ் ஆஸ் யூஷுவல் தமிழ்நாடுனாலே கோயில் தான். கோயில்னாலே அந்த ஸ்கல்ப்சர்ஸ் தான் எல்லாமே வந்து சூப்பராகவே இருக்குது. இது பார்த்தீங்களா, நல்லா பில்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது.
அங்கானதான். ஸோ இது வந்து இப்போ வந்து பெயிண்ட் அடிச்சிருக்காங்க.
ஸ்ட்ராங்கானதாக தான் இருக்குது. பெயிண்ட் அடிச்சிருக்காங்க.
மொதல் வந்து கொஞ்சம் வந்து இதுவாக இருந்துச்சு, இப்போ நல்லா பெயிண்ட் அடிச்சு மக்கள்லாம் பார்க்கணும். எல்லாம் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நிறைய பேர் வரனால டூரிஸ்ட் இடம் மாதிரி ஆயிடுச்சு.
ம்
ஸோ அதனால நிறைய பேர் வரனால நல்லா பெயிண்ட் அடிப்போம்.
ம்
அந்த படத்துலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் டல்லாக தான் இருந்திருக்கும்.
ம்
பட் இப்போ பெயிண்ட் எல்லாம் அடிச்சு இது பண்ணியிருக்காங்க.
ம்
ஸோ அதெல்லாம் நல்லா இருக்கும்.
ஓ
மேலே போனால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
ம் மேலே போகலாம்.
மேலே
அது வந்து அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு படி மாதிரி போய் அதான் நம்ம போக போகிறோம். ஆக்சுவலி இது பார்க்குறப்ப எனக்கு என்ன தோணுதுன்னா, திருச்சியில் நம்ம வந்து மலைக்கோட்டை ஏறி இருப்போம், அதுவும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்கும்.
கண்டிப்பா.
ஆனால் என்ன, அது உள்ளே போயிட்டு கோயிலுக்குள்ளே போயிட்டு ஏற மாதிரி இருக்கும்.
இது madurai மலைக்கோட்டை. ஆமா, சரியான வீடு.
அது கொஞ்சம் பெருசாக இருக்கும், கால்லாம் வலிக்கும் லைட்டாக.
ம்
இது வந்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஒட்டி வெளியவே இருக்கு.
ம் ம்.
இது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக எடுத்துட்டு ஸ்பிரிச்சுவலாகவும் எடுத்துக்கலாம், ஸ்பிரிச்சுவலாகவும் பார்க்கலாம்,
ஆமா,
மீண்டும் ஆள் ஆள் ஆழத்து ஆள்.
அதுக்காகவும் வரலாம், ரெண்டுக்கும் வந்துக்கலாம். அந்த மாதிரி கணக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சூப்பரா இருக்கும். ஆல்ரெடி நான் வந்திருக்கேன், காலேஜில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கோம். ஸோ இது செகண்ட் டைம் எனக்கு. ப்ரோ பார்க்கலன்னு சொன்னாரு, சரி வாங்க.
ஆமாம், நான் பார்த்தது இல்லை, எனக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம்.
பட் ப்ரோ வந்து இந்த ஊரே கிடையாது, அவர் வந்து திருச்சியா கோயம்புத்தூரா?
நான் இந்த ஊர் தாங்க,
ஐயோ சாரி.
நான் வந்து எல்லா ஊரும் சுற்றி இருக்கேன். நான் ஆக்சுவலி வந்து ஆமாம், ஆக்சுவலி வந்து காலேஜ் படிச்சது வந்து கோயம்புத்தூருங்க.
ஓ, எல்லா ஊரும் சுத்துறதுனால சரி. ப்ரோ வந்து எந்த ஊரும் எனக்கு தெரியல. பட்
ஸ்கூல் படிச்சது வந்துட்டு madurai யில் கேவி ஸ்கூலில் படிச்சிருக்கேன். அப்புறம் சேலம் போனோம், அப்புறமேட்டு எல்லா ஊரும் சிவகங்கையில் அப்படின்னு சொல்லி எல்லா பக்கமும் போக வேண்டியதான் அப்படி சொல்லி சுற்றி சுற்றிட்டு இருக்கேன் நான்.
ம் அவ்வளோதான். ஏதோ எங்களுக்கும் பொழுது போல, அதனால வீடியோ எடுக்க வந்துட்டோம்.
அப்போயே நான் அப்படி. ஆமாம், ஐயோ லைட்டாக கால் வலிக்குது.
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
இந்த வெயில் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் எனக்கு சூப்பராக இருக்கும்.
உண்மையிலே அப்படியே பின்னாடி சூப்பரா இருக்கும். பின்னாடி பாருங்க.
பயங்கரமாக இருக்குது. இந்த பக்கம் பாருங்க எப்படி இருக்குன்னு, சரியான வியூ.
அதான் திருப்பரங்குன்றம் கோயில் தெரியுதா? ஜூம் பண்ணுங்க.
அங்கே
அதான் திருப்பரங்குன்றம் மலை. ஸோ அடுத்து எப்போ போலான்னு அதுக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்க, போயிடுவோம்.
போயிடலாம். சரி வாங்க மேலே போகலாம் நம்ம. எங்க இங்கே பாருங்க, பாதிக்கு மேலே படியே இல்லைங்க. இங்கே பாருங்க நாலஞ்சு படி மட்டும் இருக்கு, அங்கே அதுக்கு மேலே படியே இல்லையா? எப்படி நடந்து போக போறேன்னு தெரியல. கொஞ்சம் ஸ்லிப்பரியா இருக்கும் போது தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
போய் எப்படி சொல்றீங்க, போய் எப்படி சொல்றீங்க? அப்ப அந்த காலத்துல சமணர்லாம் எப்படி இருந்திருப்பாங்க?
அப்புறம் சமணரா அது யாரு?
ஆமா, ஆக்சுவலி இந்த மலை பேர் வந்து samanar malai.
ஒண்ணும் தெரியாத மண்ணு.
சரி,
மேல வந்து சமணர் இருந்தாங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க.
ஆ
ஆனா எனக்கு தெரியல,
ஆ ஆ ஐயோ தெரில.
வீடியோல பார்த்தனால சொல்றேன், யாரையும் அசிங்கப்படுத்திடாதீங்க.
மேபி இங்கே கூட தங்ஷன் இருந்தா வச்சுக்கோங்களேன், இதையும் தோண்டி இருப்பாங்க.
அவ்வளவுதான்.
இப்போ ரீசெண்டாக madurai யில் வேறு தங்ஷன் பண்ணது ரொம்ப போயிட்டு இருக்கு, பரபரப்பாக போயிட்டு இருந்துச்சு.
ரத்து பண்ணிட்டாங்க. சூப்பர்.
அது ரத்தம் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் தான். நான் madurai க்குன்னு சொல்லல, பொதுவாகவே சொல்கிறேன் நான். நம்ம வந்து வாழ்றதுக்கு தான் பூமி இருக்கு. நம்ம நிம்மதியாக அதையும் நம்ம இதுவும் நா நாசம் பண்ணாமல் ப்ராப்பராக இருந்து வாழ்ந்துட்டு போயிட்டா பெட்ரு.
கண்டிப்பா.
தேவையில்லாத இடத்தெல்லாம் நோண்டி அங்கே என்ன இருக்குது உள்ளே என்ன இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணி அதனால ஏதாவது இப்போ நம்ம வந்து பீரங்கி செஞ்சோ இல்லை துப்பாக்கி செஞ்சோ இல்லை அணுகுண்டு செஞ்சோ யாரை கொல்ல போகிறோம்? சும்மா தான் வெட்டியாக தான் இருக்க போகுது, கிடக்க போகுது அது வாட்டுக்கு.
சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா வா.
அதுக்கு எதுக்கு சும்மா மலைக்கடையிலே அந்த தங்ஷன் வந்து கடந்து கட்டுமேன்றதான் என்னுடைய கருத்து.
ஸோ madurai யோட அடையாளமே இதுதான். இந்த மாதிரி இயற்கையெல்லாம் அழிச்சிட்டு வந்தா madurai யே அப்புறம் இல்லாம மாதிரியா போயிடும். அந்த மாதிரி தான். ஸோ தடுத்து போராட்டம்லாம் பண்ணி ஒரு வேளையா வெற்றி பெற்றோம். அது எல்லாத்துக்குமே ஒரு சக்ஸஸ் தான். ஸோ அடுத்த பார்ப்போம், பண்ணிடுவோம்.
அடுத்து பார்ப்போம். ஆமாம், ஐயோ மேலே லவர்ஸாக இருக்காங்க.
ஆமா,
நாள் வரை
வண்டியை விட எல்லாருக்குமே கொஞ்சம் தூரம் நடந்து வந்துட்டாலே மூச்சு வாங்கும்.
இப்படிதான் இருக்கும். கால் வலிக்குது, ஐயோ ஐயோ, இன்னும் அவ்வளோ தூரம் போகணுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா இந்த மலைக்கு வந்தாலும் எல்லாருக்குமே வலிக்கும்.
சரி ஓகே, டாப்ல இருந்து பாக்குறப்போ இதான் வந்து திருப்பரங்குன்ற மலை.
ஆமா, அது வந்து அது ஒரு கோயில் மலை தான்.
பக்கத்துல இருக்கிறது என்ன மலை?
அது வந்து திருப்பரங்குன்றத்துக்கு ஒரு கோயில் மலை தான்.
ஆ இது இது வந்து பசுமலையாமா?
இது பசுமலை. ஆமா, பசுமலை. அந்த இருக்கு யானை மலை.
அங்க வந்து எங்க
ஜூம் பண்ணுங்க, அந்த இருக்கு பாருங்க, தெரியுதா?
ஒண்ணுமே தெரியல.
ஸோ பில்டிங் நிறைய madurai க்குள்ள நிறைய பில்டிங் வந்தனால தெரிய மாட்டேது.
ஆ தெரியுது தெரியுது, த்ரீ எக்ஸ்ட்ரா ஜூமு. இது வந்து இது கிடையாது, சாம்சங் கிடையாது, த்ரீ எக்ஸ்ட்ரா ஜூமு. அங்க இருக்கு ஆனைமலை.
ஆமா,
மகேஷ் இங்க பாருங்க, இந்த இடம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இதெல்லாம் பார்த்தா அவ்வளோதான்.
நானே தூக்கி காட்டுறேன்.
ஆ அவ்வளோதான். அப்புறம் தெரியாம கீழே வந்துடும். இங்க மேல கம்பி இல்லை, எதுவும் பிடிக்க முடியாது.
எதுவுமே இல்லை.
தெரியாம உருண்டு உருண்டு போனா அவ்வளோதான். அதெல்லாம் பாதாளத்தில் விழுவோம் மானிடா, அவ்வளோதான். இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் இங்க இருக்கிற கோயில் நிர்வாகமோ இல்லாட்டி கவர்மெண்ட்டோ வந்துட்டு சரி பண்ணா நல்லா இருக்கும். நிறைய பேர் வர்றதுக்கு.
ஒரு கோரிக்கையா கேட்டுக்கிறோம், வேற ஒன்றும்
எனக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு மலையிலே வந்துட்டு ஒரு செதுக்கி வச்சிருக்காங்க சிலைய, அந்த மாதிரி சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு.
காட்டுறோம் பாருங்க.
இப்போ நீங்களும் அதெல்லாம் பார்க்க போறீங்க. எப்படி தமிழாவே இதான் வைப்பேன்னு நினைக்கிறேன் நான், எனக்கு தெரிஞ்சு. பாருங்க, தடா எப்படி இருக்கு.
ஒரு கட் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு தரமா அதை ஒரு வியூவா காமிச்சிட்டு அப்புறம் அந்த
ஆக்சுவலி இந்த samanar malai பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூறு வருஷம் பழமையான அந்த மலைங்க. அதாவது மலையோட ஏஜ் வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூறு வருஷம் ஓல்டு அப்படின்னு சொல்லலாம். அப்போனா அதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த ஸ்கல்ப்சர்ஸ் இருக்குல்ல, அது வந்து மலைக்குள்ளேயே செ செதுக்கியிருக்காங்க. அந்த காலத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எப்படி வந்து இப்போ வந்து நம்ம கையில வந்து சுத்தியல் இருக்கு, ஹேமர் இருக்கு, அதை அடிச்சு இது பண்ணிடலாம். அந்த காலத்துல எப்படி பண்ணியிருப்பாங்க? அந்த காலத்துல வந்து கல்லாலே அந்த உட்காந்து குடஞ்சி எடுத்து வச்சு பண்ணியிருப்பாங்க.
செதுக்கிருப்பாங்க செதுக்கிருப்பாங்க.
அந்த அளவுக்கு வந்து அந்த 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 வருஷத்துக்கு வந்து ரொம்ப வந்து பழமையானது. அந்த அதனாலதான் இது வந்து ரொம்ப பியூட்டியா சொல்றாங்க. இது வந்து மேக்ஸிமம் வந்துட்டு இந்த இடத்துல madurai யில வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. கீழடி பக்கம் போய் வச்சுக்கோங்களேன், madurai யோட ஹிஸ்டரி எல்லாமே எக்கச்சக்கமானது இருக்கு. இதான் வந்து நமக்கு அடையாளம். இது வந்து
இந்த இந்த இடத்துக்கு நீங்க வர்றீங்க வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு கோடை காலத்துல வாங்க. ஸோ மழை காலத்துல இந்த மாதிரி வந்து வெயில் காலத்துல வந்து பாறை வந்து ரொம்ப சூடா இருக்கும். அதனால வந்து பார்த்து வாங்க. அக்டோபர்ல இருந்து மார்ச் வரையும் வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் இடம் பார்க்க. நல்லா சும்மா க்ரீன் வீட்டாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து இப்போதான் முடிஞ்சுச்சு, தை முடிஞ்சனால அறுவடை எல்லாம் முடிஞ்சனால இடம் ஃபுல்லாக கொஞ்சம் பசுமையாக இதுவாக இருக்கும். இன்னும் பசுமையாக மாறும்போது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் இடம். ஸோ அப்படிதான் இருக்கும் எல்லாமே.
ஆமா, மழை காலம்லாம் ஸ்லிப் ஸ்லிப்பரியா இருக்குங்க, தண்ணி வழுக்கும், கால்லாம் வழுக்கும்.
ஆமாம்,
வெ வெயில் காலம் தான் அவ்வளவுதான்.
இப்போலாம் அறுவடை பண்ணிட்டாங்க. ஏன்னா அறுவடை தை முடிஞ்சா அறுவடை முடிஞ்சிருக்கும், எல்லாம் இது நெல்லெல்லாம் இது பண்ணியிருப்பாங்க.
ஆ ம்
ஸோ ஒரு அறுவடை ஸ்டார்ட் பண்ணும்போது வந்தீங்கன்னா எல்லாமே பச்சை பசேன்னு இருக்கும் இடமே. இப்பயுமே அப்படிதான் இருக்கு, ஆனால் சூப்பராக இருக்கும்.
ஆமா, இங்க எல்லாம் சூப்பரா இருக்கு. ஓரளவுக்கு செமையாவே இருக்கு. இங்க வியூ பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்கு.
ஆமாம், ம்
கிரீனஸா இருக்கு, நல்லா இருக்கு, பீஸ்ஃபுல்லா இருக்கு இந்த இடம் பார்க்கறதுக்கு.
யார் உள்ள எல்லாம் குதிச்சுறாங்க, அதுக்கு கேட்டெல்லாம் போட்டிருக்காங்க.
ஆமா, இங்க பாருங்க, கேட்லாம் போட்டிருக்காங்க. இங்க எல்லாம் தவக்கால்லாம் உள்ள போயிட்டு இருக்கு. நாங்களே தாண்டாம தான் இருக்கோம். விதிப்பியல் ஆயிரும்.
இன்னும் மேலே போனாதான் ஐடியா.
இதுக்கான மரியாதை நம்ம கொடுத்தா ஆகணும். என்ன இருந்து மேக்ஸிமம் பார்த்துட்டு டேமேஜ் ஆகாம அப்படியே நம்ம கிளம்புறது தான் பெஸ்ட் எப்பயுமே. இங்க வந்து நிறையா வந்து வேர்ட்ஸும் இருக்கு. இங்க வந்து தமிழ்ல வந்து தமிழா இல்லை லாங்குவேஜ் தெரியல, எக்ஸாக்டா தெரியல. அங்க வந்து அவங்க வந்து எழுதியிருக்காங்க. ப்ளஸ் சுந்தரம் இல்லாமல் சிலைகள் எல்லாமே இருக்கு. இங்க வந்து ஒரு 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 சித்தர்கள் சிலையும் இருக்குங்க. ஓகேவா? சரி, அப்படியே நான் மேலே போயிட்டு என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். சும்மா ஏறிட்டு மேலே போயிட்டு வந்து காட்டுறேன். வாங்க, அப்படியே மேலே கண்டினியூ பண்ணுங்க, போகலாம். Let's go. வாங்க, கேமரா வச்சுட்டு ஃபேமிலியாக வந்துட்டு இங்கே வந்து மேலே வந்துட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க லவ்வர்ஸ்.
ஓ, madurai யில சின்ன பையன் ஆகிட்டாங்க.
ஏங்க நாங்க மேல வந்துட்டோங்க. பரவாயில்லைங்க, இந்த மலை ரொம்ப பெருசா இருக்குங்க.
இன்னும் போகணும்.
அந்த பக்கம் ஒண்ணு இந்த பக்கம் ஒண்ணுன்ட்டு மேல அங்க வரைக்கும் போனா போலாம் போலாம் போய்கிட்டே இருக்கலாம். நல்லா இருக்கு. இந்த ட்ரெக்கிங் லவர்ஸ்லாம் இருப்பாங்க, சில பேர் ட்ரெக்கிங்லாம் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்படுறவங்க இருக்காங்களே, அவங்களாம் அந்த சண்டே காலைல சரி மாதிரி சாட்டர்டே ஈவினிங்கு சண்டே காலெல்லாம் வந்து
சண்டே சண்டே வரலாம். சண்டே சண்டே வந்தீங்கன்னா இங்கே வந்து ஆறு மணிக்கு மேலெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுவாங்க.
ஆமா
ஸோ டீமாக வருவாங்க, எல்லாருமே வருவாங்க, நல்லா இருக்கும். நல்லா ஆரம்பத்தில் ஆமாம், ஃபோட்டோலாம்
அதுக்கெல்லாம் வந்துட்டு ஃபோட்டோஸ் எடுத்துட்டு அது பண்ணலாம். நீங்க வந்து லவர்ஸா இருந்தீங்கன்னா கூட எந்த நேரம் வேணாலும் வரலாம்.
ப்ரீ வெட்டிங் ஷூட்லாம் இங்கே பண்ணிக்கலாம்.
உங்களுக்கே இருக்கிறது இந்த இடங்கள் எல்லாம், கல்லுகள் பாறைகள் மரங்கள் எல்லாம் உங்களுக்கே. ஏன் நான் ஏன் viral மாதிரி பேச காதலிங்கள் அடே அப்பா இங்க பாருங்க, தெரியாம பேசிட்டே அந்த பக்கம் போயிருந்தேன்னா அவ்வளவுதான், காணாம போயிருப்பேன்.
அனிமல் பாய்
பயங்கரமா இருக்கு இந்த இடம், செம்ம அழகா இருக்கு. இப்போ அழகா இந்த இடத்த விட்டு வச்சிருக்கோமே ஒரு நாள் பார்க்காம அப்படின்ற மாதிரி இருக்குங்க. சூப்பரா இருக்கு. இங்கெல்லாம் ஒரு பஞ்சி ஜம்ப் ரோப் போட்டு கீழே குரங்கு மாதிரி ஏறி இறங்கி இந்த மாதிரிலாம் பண்ண சூப்பரா தான் இருக்கும்.
கண்டிப்பா.
அந்த மாதிரிலாம் ஃபியூச்சர்ல மேபி பண்ணலாம், யாருக்கு தெரியும் என்ன வேணா பண்ணலாம் ஃபியூச்சர்ல. ஒரு வழியா ஏறி மேல வந்துட்டோம். செய்திகள் வாசிப்பது உங்கள் சுக்குமார். ஆஹா, இந்த இடம் பயங்கரமா இருக்கு, இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு.
எஸ்கின் காலேஜ், அது ஆமாம், எஸ்கின் காலேஜ் ஸ்கூல் பக்கத்தில்.
அதா போர்டு, அது என்ன மலை இதோட பெருசா இருக்கு, அதுக்கு போனா நாம அப்படியா?
அதான் எஸ்கின் காலேஜ். அது நாகமலை. இதுதான் நாகமலை, இதுதான் நாகமலை.
இங்க என்ன தூணு? இங்க பாருங்க, இங்க ஒரே ஒரு தூண் மட்டும் வச்சிருக்காங்க.
தூணும் இருக்கு. ஆம்பிஷன் பாருங்க, சூப்பராக இருக்கும் உண்மையிலே.
ஆமா, இங்கெல்லாம் அதான் அதுக்கு இதான் வந்து அடையாளம், அந்த தூண் தான் அதுக்கான அடையாளம். இங்கே தான் நின்னுட்டு சாமியா என்னன்னு தெரியல, தூரம் வச்சிருக்காங்க. நம்ம சூப்பர்னால தள்ளி போய்க்கலாம். அதுல இருந்து பாருங்கங்க, பயங்கரமா இருக்குங்க, செம்மையா இருக்கு இந்த இடம், வேற லெவல். மேல இருந்து பாக்குறதுக்கே சூப்பரா இருக்கு. செம்ம மஸ்ட் விசிட் பிளேஸ். நீங்க madurai க்காரனா இருந்து madurai யில இருந்து நீங்க இந்த பக்கம் வராம இருந்தீங்கனாலே அவ்வளவுதான், பாவம் பண்ணிட்டீங்க, பாவம் பண்ணிட்டீங்களா, பாவம் பண்ணிட்டீங்களா பேர குழந்தைங்களா, ஒரு டைமாவது வாங்கடா ஜாலியா, நான் அந்த போட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்ல போட்டு விடுங்கடா அப்படின்ற மாதிரி இருக்கு.
இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க ரொம்ப. ஆமா,
யா யா.
இங்கேயும் சாப்பாடு யாரோ வச்சிருக்காங்க நாய்க்கு, பாருங்க. இங்கே வந்துட்டு சாப்பாடு யாரோ வச்சிருக்காங்க. இல்ல இல்ல சாப்பிட்டதை கொட்டிக்கானு தெரியல, யாரும் ஃபுட்டை மட்டும் வேஸ்ட் பண்ணாதீங்க.
பாருங்க, அழகர் தேவர் தெரியுதா உங்களுக்கு?
அழகர், ஆ ஆமா அழகர்.
நினைக்கிறேன். இது எப்போ வச்சிருக்காங்கன்னா தெரியுதா? தெரியுதா உங்களுக்கு? கருப்பா இருக்கும், தெரியுதா? ஸோ வீடியோல கொஞ்சம் தெரியுதா?
ஆஹ் தெரியுது தெரியுது. ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வேற மாதிரி. அவ்வளோதான். கொஞ்ச நேரம் இங்க இருந்துட்டு அஞ்சு நிமிஷம் இருந்துட்டு அப்படியே நம்ம இங்க அப்படியே கிளம்பி கீழே போக வேண்டியதுதான்.
கீழே போறதான் பெரிய சம்பவமே இருக்கு.
ஆமா, வழுக்க போதால என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஷூ வேற போட்டிருக்கோமா.
சுத்தமா பிடிச்சி விட்டீங்க பாருங்க.
இந்த இடத்த பாத்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு
இந்த பேச பார்த்தா தெரியும், கன்னியாகுமரியோ ஒரு கேரளாவோ பார்த்த ஃபீலா இருக்கும். அந்த தென்காசி, கன்னியாகுமரி அந்த மாதிரி ஏரியாவை பார்த்தோமா
கோலம் இறங்கும் வழிங்க கொஞ்சம் வந்துட்டு ரிஸ்கா தான் இருக்கு, கொஞ்சம் லைட்டா வழுக்குது ஷூ போடுறதுனால.
நான் நடந்து காட்டினேன், வீடியோ எடுத்துக்கோங்க.
முடியல.
பார்த்து ஓடிடலாம், கூட மேட்ரு இல்லை, ஓடிதான் ஆகணும். நடந்து வரப்ப இங்க ஒரு தனி ஒரு பாறை ஆலமரம் இருக்கு, பார்த்தீங்களா அவ்வளோ பெருசா இருக்குன்ட்டு. இதெல்லாம் நம்ம ஊர் பக்கம்லாம் பார்க்கவே முடியாது. அதாவது ஊர் பக்கம் சிட்டிக்குள்ள
மலை மேல ஒரு மரம், மலை மேல ஒரு மரம் இருக்கு.
ஆஹ் மலை மேல ஒரு மரம், அதே ஒரு ஆச்சரியம் தான்.
ஆஹ்
இங்க
அடடே, ஆச்சரியக்குறி. Correct teacher.
பாத்தீங்களா, இங்க அங்கங்க செடி செடி இருக்கிறது பெருசு இல்ல, செடி வந்து சும்மாவே இருக்கும்.
நிறைய மரம்.
ஆனா இங்க பாருங்க ஒரு மரமே இருக்கு, அதான் பெரிய விஷயம். பாருங்க நம்ம கேமரா நேரத்துலயுமே ஒரு சில பேர் மேல வந்துட்டு இருக்காங்க. அம்மா
ஸோ டூரிஸ்ட் பிளேஸ் தான் அது.
நாம வந்துட்டு இருக்காங்க. ம் பாருங்க அந்த ரெண்டு லவர்ஸ் வந்து போயிட்டு இருக்காங்க
பொறாம.
லைட்டா.
ஜம்முன்ட்டு.
வருத்தமாக தான் இருக்கு.
அண்ட் வந்து கஷ்டமா தான் இருக்கு. ஆனா கீழே வாங்க லைட்லாம் போட்டிருக்காங்க.
வெளியே சொல்லனாலும் அதான் உண்மை.
லைட்டு அங்க வந்து ஒரு ஷூட் வேற போயிட்டு இருக்கு, ப்ரீ வெட்டிங் ஷூட்டு.
என்ன ப்ரோ,
நான் கீழே போனா காட்டுறேன். ஆக்சுவலி வந்து ஜெயின் சுற்றுலா தலம்னு போட்டிருக்கு. முத்துப்பாண்டி கிழக்குடி வந்து எங்களுக்கு ஏதோ போட்டிருக்கு. நிறைய ஷாக்கு இருக்கு உள்ள, ஒன்று ரெண்டு இல்லை எக்கச்சக்கமா இருக்கு. திகம்பர் சமண சின்னம் இருக்கு, samanar malai, கிழக்கு குயில் குடி. அண்ட் வந்து இது பார்த்தீங்கன்னா வந்து ஹெரிட்டேஜ் சென்டருங்க இது. அப்புறம் வந்துட்டு மக்கள் வந்துட்டு இந்த இடம் வந்து ரொம்பவே பா பாதுகாக்கப்பட வேண்டியது சொல்லிட்டு யுனெஸ்கோவே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. கைஸ் டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறரை மணி ஆச்சு. நாங்கள் ஆக்சுவலி நேரத்தை விட்டு கிளம்பிட்டோம். அவ்வளோதான். ஒரு ஒரு மணி நேரம் கிட்ட ஒன்றரை மணி நேரம் கிட்ட இங்கேருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். சூப்பராக இருந்துச்சு, ஒர்த்தாக இருந்துச்சு. நீங்களும் வந்துட்டு ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அந்த பக்கம் வாங்க.
நீங்களும் வந்து பாருங்க, கண்டிப்பாக வந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அண்ட் வந்து இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணிட்டு பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். Bye bye.